தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல 2025வது வருடத்திற்குண்டான மே மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு மாசமா இந்த மே மாசம் அப்படிங்கிறது இருக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாத கிரகங்கள் அளவுல பெரிய அளவுல பெயர்ச்சி அப்படிங்கிறது இல்லை, ராசி மாற்றம் அப்படிங்கிறது பெருசா இல்லை. ஆனா வருட கிரகங்களான சுப கிரகமான குரு பகவானோட பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. சர்ப்ப கிரகங்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதுவும் இந்த மே மாசத்துலதான் நடக்குது. அப்படிங்கிறப்ப இதை நீங்க அவசியமா பார்க்கணும், உங்க ராசிக்கு என்ன நடக்குதுன்னு. அந்த வகையில பாத்தீங்கன்னா சூரிய பகவான் மேச ராசியில உச்சத்துல இருக்காரு. 15ஆம் தேதி ரிஷப ராசிக்கு போறாரு. செவ்வாய் இந்த மாசம் முழுக்க கடக ராசியில நீசத்துலதான் இருக்க போறார். ரொம்ப நாளா இங்கேயே செட்டில் ஆயிட்டார் செவ்வாய். அது மாதிரி புதன் மேச ராசியில சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகம் கொடுக்கிறாரு. 16ஆம் தேதி ரிஷப ராசிக்கு போய் அப்பவும் புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறத கொடுக்கிறாரு. சுக்கிர பகவான் மீனராசியில ரொம்ப நாளா உச்சமாவும் வக்கரமாவும் இருக்காரு. 31ஆம் தேதி தான் இந்த மாசத்தோட கடைசி நாள்ல தான் அவர் மேசராசிக்கு போறார். குரு பகவானோட பயிற்சி ரிஷபத்துல இருக்கிற குரு பகவான் 14ஆம் தேதி மிதுன ராசிக்கு போறாரு. சனி பகவான் ஆல்ரெடி மீனத்துக்கு போயிட்டாரு. சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்களோட பயிற்சி இருக்கு. மீனராசியில இருக்கிற ராகு 18ஆம் தேதி கும்பராசிக்கு போய் குருவோட பார்வையில பட போறாரு. இதோட சனி ராகு கூட்டணி அப்படிங்கிறது பிரியுது. கேது கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போறாரு. இதுதான் இந்த மாசத்துக்கு உண்டான கிரக அமைப்பு. சரி, உங்களுக்கு என்ன இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத கொடுக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மே மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சியாகி உங்களோட ராசிக்கு லாப வீட்டுக்கு வந்துட்டார். என்னங்க சனி பயிற்சியாகி லாப வீட்டுக்கு வந்தா அப்படியே காசு பணம் வரும்னு சொன்னீங்க ஜோசியரை, ஒன்றும் வரவே இல்லையே, இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கே, ஒன்றும் பெருசா மாற்றம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனையோட தான் ரிஷபராசிக்காரர்கள் மே மாசத்துக்குள்ளேயே வருவீங்க. ஏன் அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராகுவும் சனியும் ஒண்ணு கூடியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த சனி ராகு இணைவு அப்படிங்கிறது ஒரு 50 நாளைக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும். நாம என்னதான் நம்ம தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் ஒன்றும் நடக்காது. கிராமத்துல சொல்லுவாங்கல்ல, எண்ணெயை தடவிட்டு மண்ணுல புரண்டாலும் ஒற்ற மண்ணு தான் ஒட்டும் அப்படிங்கிற மாதிரி. அதனால நீங்க என்ன முயற்சிகள் எடுத்திருந்தாலும் பெரிய அளவுல அதுக்கு வெற்றி அப்படிங்கிறது இல்லை. தடை, தாமதம், இல்ல நடக்குமா நடக்காதான்னு தெரியல. சில பேருக்கு ரிஸ்க் எடுக்க பயம். ஏன்னா வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டப்பட்டாச்சு, ஜென்மத்துல குரு இருந்துகிட்டு எதுவுமே செய்யல. அதனால எதையும் நம்பி நம்மளால பெருசா இறங்க முடியலங்க. இறங்கி அடிபட்டு போயிட்டா இனிமேலாம் என்னாலாம் இன்னொரு தோல்வியெல்லாம் தாங்க முடியாது. இதுக்கு மேல 10 ரூபா காசை விட்டுட்டு நான் என்ன பண்றது, பேசாம எங்கேயாவது கூலி வேலைக்கே போயிடுறேன், என்னத்த தொழில் செஞ்சு முன்னுக்கு வர போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சலிப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களே கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க பயப்படக்கூடிய ஆளுங்க தான். எப்பயுமே வந்து ஒரு சேஃப்டியா இருந்துக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க. ஆனா இந்த மாதிரியான நிலைமை இந்த மே மாசத்துல மாறிடும். காரணம் என்ன? உங்களோட ராசிக்கு லாப வீட்டுல இருக்கிற சனியும் ராகுவும் பிரிய போறாங்க. குரு பகவான் உங்களோட ராசிக்கு அற்புதமான இடமான தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு போக போறார். இவ்வளவு நல்லது நடக்குதுங்கிறதால இந்த மாசத்தை உங்களால மறக்கவே முடியாது. வாழ்க்கையவே அப்படியே புரட்டி போட்டுரும் அப்படின்னே சொல்லலாம். இது சும்மா வந்து உங்களோட சந்தோஷப்படுத்துறதுக்காகவோ முக அலங்காரத்துக்காகவோ சொல்லக்கூடியது கிடையாது. உண்மையிலேயே இதுக்கு மேல உங்களுக்கு எல்லாமே தொடர் நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு 12வது வீட்டுல மேச ராசியில இருக்கார். 15ஆம் தேதி தான் உங்களோட ராசிக்கே வருவார். அப்ப 4க்கு அதிபதி 12ல இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு உஷ்ண பிரச்சனைகளை கொடுத்திருப்பாரு. திடீர்னு சூடு பிடிச்சிக்கும். திடீர்னு பாத்தீங்கன்னா சில பேருக்கு கண்ணுல கட்டி சூட்டு கட்டி கொப்பளங்கள் வர்றது இதெல்லாம் வந்திருக்கும். கவலைப்படாதீங்க. அது இந்த காலகட்டம் அப்படிங்கிறதும் அப்படிதான், கிரகவாட்டம் அப்படிங்கிறதும் அப்படிதான் இருக்கு. அது பெருசா பாதிக்காது. ஏதோ சின்னதா ஒரு வைத்தியம் பார்த்து சரியா போயிடுங்கிற நிலைமையில இருக்கும். உங்களோட ராசிநாதன் சுக்கிரன் உங்களோட ராசிக்கு லாப வீட்டுல உச்சத்துல இருக்கார். இந்த மாசம் முழுக்க உச்சத்துலதான் இருக்கார். இப்ப ராகுவும் பிரிஞ்சு போறாருங்கிறதாலதான் அவர் உச்ச வேலைய இதுக்கு மேல காட்டுவாரு. அப்ப இந்த மே மாசத்தை மொத ஒரு 14 நாளை சாமிக்கு விட்டுருங்க. 14 நாளைக்கு மேல அது உங்களுக்கான நாளா இருக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னா மே 14 மகா குரு பயிற்சி. குரு பகவான் பயிற்சியாகி உங்களோட ராசிக்கு ரெண்டாவது வீட்டுக்கு போறாரு. 2ல இருந்து அற்புதமான பலன்களை அள்ளி கொடுப்பார். குரு இருக்கக்கூடிய இடத்துல ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு இடம். ஏன்னா ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானம். தனம், காசு, பணம் அள்ளி கொடுக்க போறார் குரு. நீங்க செய்த முயற்சிகள் எல்லாத்துக்கும் பணம் வந்திருக்காது. ஆனா முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்னைக்காவது ஒரு நாள் பழுக்கும் அப்படின்னு நினைச்சுதான் இன்னைக்கு நான் மரத்தை நட்டு வச்சேன் அப்படின்னு என்னைக்கோ நட்டு வச்சிருப்பீங்க பாத்தீங்களா. அதுக்கான பலனை நீங்க அனுபவிக்க போறீங்க. பட்டப்பாட்டுக்கு பலன் கை மேல வரப்போகுது. அறுவடை நாள் தயாராயிடுச்சு அப்படின்னே உங்களுக்கு சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். அது மாதிரி வாக்குஸ்தானம் அப்படிங்கிறதால உங்களோட பேச்சு பலராலும் பாராட்டப்படும். பேச்சை மூலதனமா கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், பெரிய மேடை பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், செய்தி சேனல்ல இருக்கிறவங்க, இந்த மாதிரி யூடியூப்ல பேசுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே பேச்சை மூலதனமா கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாமே சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல பரிபூர்ணமா இருக்கு. அதை சரியா பயன்படுத்திங்க. அது மாதிரி குடும்பஸ்தானம் அப்படிங்கிறதால குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒருத்தருக்கு மாத்தி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம போயிருந்திருக்கும், இனிமே அதெல்லாம் இருக்காது. அது மாதிரி குடும்பத்தோட எங்கேயாவது வெளியில டூருக்கு போயிட்டு வரலாம், சந்தோஷமா நேரத்தை செலவிடுவீங்க. குடும்ப உறுப்பினர்களோட அதிக நேரத்தை செலவு பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களோட சொல்லுக்கு செல்வாக்கு அதிகமாகும். குடும்பத்துல என்ன முக்கியமான விஷயம் முடிவு எடுக்கணும்னாலும் உங்களை ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் செய்வாங்க. அவன் சொன்னா சரியா இருக்கும், அவன் எதையுமே கரெக்டா யோசிப்பான், அவன்கிட்ட கேட்டுட்டு தான் முடிவு எடுக்கணும் அப்படின்னு 4 பேர் மத்தியில நம்மளை பெருமையா பேசுறதே நமக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த அளவுக்கு குரு அற்புதங்கள் அப்படிங்கிறத நிகழ்த்தி காட்டுவார். அதோட குருவோட பார்வையும் பாத்தீங்கன்னா ராசிக்கு 6, 8, 10 இந்த வீட்டுல எல்லாம் விழுவுது. 6ஆம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம். அதுல குரு பார்வை விழுது அப்படின்னா கடனெல்லாம் அடைக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். எல்லா கடனையும் அடைச்சிருவீங்க. நகை நட்டு நிறைய பேங்க்ல அடவுல இருக்கும் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ உள்ள சூழல் அப்படிங்கிறது. அதனால இந்த நகை நட்டு எல்லாத்தையும் மூட்டுட்டு வருவீங்க. காலங்காலமா வட்டி தான் கட்டுறேன், பெரட்டி கூட வைக்க முடியல, இப்பெல்லாம் போய் சில நேரத்துல வட்டி கட்டவே கடை வாங்குற மாதிரி ஆகி போயிடுது அப்படின்னவங்க கூட இப்ப நகை நட்டெல்லாம் மூட்டு கையில கழுத்துல போட்டு பார்த்து அழகு பார்த்துடலாம். அந்த அளவுக்கு 10 ரூபா காசு பணம் அப்படிங்கிறது எங்க இருந்தாவது உங்களுக்கு வரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது மாதிரி பெருசா எதிராளிகள், பகையாளிகள், தொழில் போட்டியாளர்கள்லாம் இருக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல வேலை செய்யறோம்னா கூட வேலை செய்யறோம் ஒருத்தர் இருப்பான், நம்மளுக்கு ஏதாவது 1க்கு 2 கடந்துக்கிட்டு நம்மளை நெண்டி விடுறது நோண்டி விடுறதுன்னு அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இதுக்கு மேல இருக்காது. நமக்கு எதிரானவர்கள் எல்லாமே நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. நல்ல மனிதர்கள் நம்மளோட முன்னேற்றத்துல கொஞ்சம் அக்கறை உள்ளவர்கள் மட்டும்தான் கூட இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். குருவோட பார்வைங்கிறது ராசிக்கு 8ல படுதுங்கிறதால நிம்மதியான தூக்கம் வரும். படுத்தோம்னு வச்சுங்களேன், அந்த கடை அங்க இருக்கு, நகை அடவு வச்சிருக்கோம், உனக்கு வேற கடன் கொடுக்கணும், காலையில எழுந்திரிச்சா அந்த வேலை இப்படி கிடக்கு, இந்த வேலை இப்படி கிடக்கு, இப்படி எதையாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு நினைச்சுக்கிட்டு தூக்கம் இல்லாமல் தவித்த இரவுகள் அப்படிங்கிறத இதுக்கு மேல இருக்காது. நிம்மதியா தூக்கம் வரும். பா சந்தோஷம்டா சாமி, இன்னைய வேலை நல்லபடியா முடிச்சிட்டேன், நாளைக்கு எதுவும் பிரச்சனை இல்லடா, படுத்து தூங்குவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியா தூங்குவீங்க போய். ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அது மாதிரி உங்களோட வாழ்க்கை மேல உங்களுக்கு ஒரு பிடிப்பு வரும். இதுக்கு மேல நான் எல்லாத்தையும் சாதிச்சிருவேன், எவ்வளவு கஷ்டம் தாண்டி வந்துட்டோம், அவ்வளவுதானே, பரவாயில்ல, இனிமே தப்பிச்சிட்டோம் நம்ம அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே உங்களோட வாழ்க்கைய மேல ஒரு காதல் அப்படிங்கிறது வரும். அது மாதிரி குடும்ப உறவுகளும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். 10ஆம் இடத்துல குரு பார்வை விழுவுது. அந்த 10ஆம் இடத்துல விழுவுற குரு பார்வை சொந்த தொழில் தொடங்க வைக்கும். தொழிலாளிகளை கூட முதலாளிகளாக்கும். தொழில் தொடங்குன்னா தொடங்கி விடுங்க. ஏன்னா அடுத்த 14 நாள்ல இந்த மே மாசம் 18ஆம் தேதி ராகு தொழிற்ஸ்தானத்துக்கு போறாரு. இதோட சனி ராகு இணைவு அப்படிங்கிறதும் பிரியுது. இந்த 18ஆம் தேதிக்கு மேல வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்க நாள் தான். என்ஜாய் பண்ணலாம், எதை வேணாலும் இறங்கி பார்த்துடலாம். எப்பேற்பட்ட கேணியா இருந்தாலும் குதிச்சு முத்து எடுத்துட்டு வந்துடலாம். நடுக்கடல்ல தள்ளி விட்டா கூட முத்து எடுத்துட்டு வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. ராகு தொழிற்ஸ்தானத்துக்கு போறார். 10ல ஒரு பாவி இருக்கணும். இருக்கிறதுலயே பெரிய பாவி ராகு தான். அப்பேற்பட்ட ராகு போய் 10ல உட்கார்றாரு அப்படின்னா உங்களை தொழிலை உச்சத்துல வர வைப்பார். அப்ப வாழ்க்கையில ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணுங்கிற ஆர்வம் யாருக்காவது இருந்துச்சுன்னா ரிஷபராசிக்காரர்கள் 18ஆம் தேதிக்கு மேல தொடங்கி விடுங்க. யார்கிட்டையும் போய் ஆலோசனை கேட்க வேண்டாம். உங்களுக்கு எது தோணுதோ அதை தொடங்கி விடுங்க. நிச்சயமா அதுல நீங்க வெற்றி கொடி நாட்டிட்டு பெரிய ஆள் அப்படின்னு நிரூபிப்பீங்க. அந்த தொழில நீங்க ஒரு முக்கியஸ்தர் அப்படிங்கிற இடத்தையும் பிடிச்சிருவீங்க.
கேது உங்களோட ராசிக்கு 4வது வீட்டுக்கு வரார். இப்ப தாயாரோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார். தாயாருக்கு அடிக்கடி மருத்துவ செலவு போறது வர்றதுங்கிற வைப்பாரு. அது மாதிரி தாய் வழி உறவுகள்ல சிலருக்கு சிக்கல் வரலாம். தாய் மாமன், தாய் கூட பிறந்தவங்க, இந்த மாதிரி ஆட்கள் கூட தேவையற்ற மன வருத்தங்கள் அப்படிங்கிறது வரலாம். அதனால கூடுமான வரைக்கும் தாய் வழி சொந்தங்கள்ல குடுங்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. கொடுத்திருந்தா வாங்கிருங்க, வாங்கியிருந்தீங்கன்னா முன்கூட்டியே கொடுத்துருங்க, அதுதான் நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லை. நல்ல கௌரவத்தையும் மன நிறைவையும் கொடுத்து இந்த மே மாசம் உங்க வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு மாசமா இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.